வணக்கம் நண்பர்களே. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, தொட்ட உடனே எப்படி நம்ம கூடயே வர வைக்கிறது, தொட்ட உடனே நம்ம கூட வந்துடுவாங்க. இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சோந்தி, கள்ளிக்காக்கா, வல்லூர், ஆந்தை, அட்டை, சுழல் வண்டு, இனி சில மூலிகை தேவை. இதெல்லாம் எடுத்து நாம் ஒரு சட்டியில் போட்டு நல்லா கருக்கணும். கருக்கிய பிறகு அதன் கூட புனுகு, ஜவ்வாது, கோரசனை, பச்சைக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து நெய் விட்டு நல்லா அரைக்கணும். அரைத்து அந்த மையை ஒரு டப்பி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு இதற்குண்டான மந்திரம் தனியாக இருக்குது. அந்த மந்திரத்தை ஒரு 1800 ஜபித்தா அந்த மைக்கு உயிர் வரும். அந்த மையை எடுத்து நீங்கள் யார் மீது தடவினாலும் சரி, உடனே மதி மயங்கி உங்கள் கூடயே வந்துடுவாங்க. யாரும் தவறான நோக்கத்தை பயன்படுத்தாதீங்க. நான் அதுக்காக தான் சில மூலிகை வந்து சொல்லவே இல்லை. ஏன்னா மூலிகை சொன்னால் இது உடனே செஞ்சு முடிச்சிடலாம். சில பேர் தவறான வழிக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு நான் சொல்லலை. கணவன் மனைவி செய்யுங்க, காதலன் காதலி செய்யுங்க, வேறு யாரும் தவறான நோக்கத்தை பயன்படுத்தாதீங்க. மாந்திரீகம் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. மாந்திரீகத்தில் எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். அதே போல் மாந்திரீகம் பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நேரில் வாங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விஷயமும் சொல்லிக் கொடுக்குறேன். அஷ்டகரம் 8 உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.